யானைகள் அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? கருப்பான அந்த உருவம், சத்தமான பிளிரல், ஆடி அசைஞ்சு நடக்கக்கூடிய அந்த நடை, மிளிரக்கூடிய கண்கள், சாதுவான பார்வை அப்படின்னு சொல்லி மனிதர்களை வசியம் செய்யக்கூடிய விலங்கு தான் யானை. காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி சிங்கம் புலியை சொன்னாலுமே எந்த விலங்குக்குமே பயந்து நடுங்காத கம்பீரமான உயிரினமா காட்டுல யானைகள் வலம் வருது. யானைகள் பத்தி சுவாரஸ்யமான தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். உலகத்திலேயே பெரிய நிலத்துல வாழக்கூடிய உயிரினம் யானைகள் தான். அதுலயும் குறிப்பா ஆப்பிரிக்க சவன்னா யானைகள் தான் பெரிதாக இருக்குமா. இந்த ஆப்பிரிக்கா சவன்னா யானைகள்ல ஆண் யானை 3 மீட்டர் வரை உயரமாகவும் 6000 கிலோகிராம் எடை கொண்டதாகவும் இருக்குமா. இந்த யானைகள் 60ல இருந்து 70 வயது வரைக்கும் வாழ்ந்தாலுமே 35ல இருந்து 40 வயதுல தான் தங்களோட முழு உருவத்தை அடையுமா. வளர்ந்த யானைகள் மட்டும் இல்லாம யானை குட்டி கூட பிறக்கிறப்போ 120 கிலோ எடை கொண்டதா தான் இருக்குமா. மொத்தமா 3 வகையான யானைகள் இருக்கு. ஆப்பிரிக்கா சவன்னா யானை, ஆப்பிரிக்க காட்டு யானை, ஆசிய யானை அப்படின்னு சொல்லி 3 வகை இருக்கு. இந்த யானைகளினுடைய காதுகளை வச்சு இதை வந்து அடையாளம் காணக்கூடியதா இருக்குமா. ஆப்பிரிக்க யானைகள் ஆசிய யானைகளை விட பெரிய காதுகளை கொண்டிருக்குமா. ஆப்பிரிக்க யானைகளோட காதுகள் ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய வடிவத்திலையும் ஆசிய யானைகளோட காதுகள் இந்திய துணைக்கண்டத்தினுடைய வடிவிலையும் இருக்குமா. தும்பிக்கையை வச்சு யானைகளை அடையாளம் காட்ட முடியுமா. ஆப்பிரிக்க யானைகளுக்கு தும்பிக்கையினுடைய நுனியில 2 விரல்கள் இருக்குமா. ஆனா ஆசிய யானைகளுக்கு ஒரு விரல் தான் இருக்குமா. யானையினுடைய தும்பிக்கை அதிசயமான உறுப்பு அப்படின்னு சொல்லப்படுது. தும்பிக்கையினுடைய தண்டு தான் ரொம்பவுமே உணர்திறன் வாய்ந்த உறுப்பு. ஒரு தும்பிக்கையில 1,50,000 தசை அலகுகள் இருக்கு. இதனால தும்பிக்கைய பல வகையா பயன்படுத்த முடியுது. மூக்கு, ஒரு கை, தகவல் தொடர்பு உறுப்பு அப்படின்னு சொல்லி பல வேலைகளை தும்பிக்கை செய்யுது. யானைகள் தும்பிக்கைய ரொம்ப முக்கியமா தண்ணீரை உறிஞ்சி குடிக்க பயன்படுத்துது. தண்ணீரை தும்பிக்கை வழியா குடிக்க முடியாது அப்படின்னாலுமே தும்பிக்கைய வாட்டர் பாட்டில் போல பயன்படுத்தி தண்ணீரை குடிக்குது. தும்பிக்கையினுடைய கொள்வனவு கிட்டத்தட்ட 8 லிட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் நீச்சல் அடிக்கிறப்போ சுவாசிக்கிறதுக்கும் தும்பிக்கையை பயன்படுத்துது. ஒரு யானைக்கு 2 வயது ஆகிறப்போ தந்தம் வளர ஆரம்பிக்குமாம். யானையினுடைய வாழ்நாள் முழுவதுமே தந்தம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடியதா தான் இருக்குமா. இந்த தந்தம் அப்படின்றது யானையினுடைய நீளமாக வளர்ந்து வெட்டுப்பற்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தந்தங்கள் வந்து உணவு தேடுதல்ல உதவுது. மரத்தை உடைக்கிறதுக்காகவும் பட்டையை உரிக்கிறதுக்கு வேற தோண்டி எடுக்க அப்படின்னு சொல்லி பல வேலைகளை செய்ய தந்தத்தை யானைகள் பயன்படுத்துது. ஆசிய யானைகள்ல ஆண் யானைக்கு மட்டும்தான் நீளமான தந்தம் இருக்கு. பெண் யானையினுடைய சிறிய தந்தம் உதடு தாண்டி கூட வளராம இருக்குமாம். அதோட யானையினுடைய பாதுகாப்புக்காக சண்டையிடுறப்போ தந்தங்களை பயன்படுத்துமாம். இந்த அழகிய தந்தங்களே யானைகளுக்கு ரொம்ப பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. யானை தந்தத்தால செய்யப்படக்கூடிய பொருட்களை மனிதர்கள் அதிகமா விரும்புறதன் காரணத்தால யானைகள் பெருமளவுல வேட்டையாடப்படுறதையும் நாங்க பார்த்திருப்போம். யானைகளுக்கு ரொம்ப தடிப்பமான தோல் இருக்கு. உடல்ல பெரும்பாலான இடங்கள்ல தோல் 2.5 சென்டிமீட்டர் வரை தடிப்பமாக இருக்குமாம். யானைகளுக்கு தோல்ல அதிக மடிப்புகளும் சுருக்கங்களும் இருக்கிறதா நாங்க பார்த்திருப்போம். தட்டையான தோலை விட இந்த சுருக்கங்கள் அதே மாதிரி மடிப்புகள் 10 மடங்கு அதிக நீரை தேக்கி வச்சுக்கொள்ளுமாம். இதனால யானைகள் குளிர்ச்சியாக இருக்குமாம். யானைகளுக்கு உடல் முழுவதுமே முடியிருக்கும். யானைகள் வந்து பெண்களை விட சரும பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாம். வெயில்ல இருந்து பாதுகாத்துக் கொள்றதுக்காக சேறு அதே மாதிரி தூசிய மேல போட்டு குளிக்குமாம். யானைகள் வந்து வாழக்கூடிய இடத்தினுடைய தன்மை அதே மாதிரி பருவ காலத்தை பொறுத்து புட்கள், இலைகள், புதர்கள், பழங்கள் அதே மாதிரி வேர்களை உணவாக சாப்பிடுமாம். வறண்ட நிலத்துல வாழக்கூடிய யானைகள் வந்து மரக்கிளைகள், புதர்கள், மரப்பட்டை இதை தான் சாப்பிடுமாம். இதுக்கு வேற வழியும் கிடையாது. ஏன் அப்படின்னா யானைகள் ஒரு நாளைக்கு 150 கிலோ உணவை உட்கொள்ள வேண்டிய தேவை யானைகளுக்கு இருக்கு. அதிகமா உணவை சாப்பிடுறதால ஒவ்வொரு நாளுமே 15ல இருந்து 16 மணி நேரம் யானைகள் வந்து உணவு சாப்பிடுறதுக்காக செலவழிக்குதாம். யானைகள் ஒரு நாளைக்கு 100ல இருந்து 200 லிட்டர் தண்ணீர் குடிக்குமா. யானைகள் சாப்பிடக்கூடிய உணவுல 50% மட்டும்தான் ஜீரணமாகுமாம். 50% சாப்பாடு அப்படியே தரையில விழுகுமாம். ஒரு நாளில ஒரு யானை வெளியேற்றக்கூடிய மித்தேனை அப்படியே பிரிச்செடுத்தா ஒரு காரை 20 மைல் ஓட்டுவதற்கு போதுமானதா இருக்குமா. யானைகள் பல வகைகள்ல ஒன்றையொன்று தொடர்பு கொள்ளுது. பிளிரக்கூடிய சத்தம், உடல் மொழி, தொடுதல் அப்படின்னு சொல்லி வாசனை மூலமா தகவல்களை பரிமாற்றிக்கொள்ளுது. நில அதிர்வுகளை உருவாக்குவதன் மூலமாகவும் வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய சத்தத்தின் மூலமாகவும் ஒன்றையொன்று தொடர்பு கொள்ளுமாம். இந்த வைப்ரேஷன் வந்து எலும்புகள் வழியா உள்வாங்குமாம். ஒரு குட்டி யானை பிறந்து 2 நிமிடங்கள்ல எழுந்து நிற்க பழகிருமாம். ஒரு மணி நேரத்துல நடக்க தொடங்குமாம். 2 நாட்கள்ல தன்னோட மந்தையோடு இணைந்து நடந்தாகணுமாம். யானைகள் வந்து கூட்டம் கூட்டமா உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் நடக்க வேண்டி இருக்கிறதால இந்த குட்டிகளும் கொஞ்சம் பாடுபட்டு தான் நடக்கணும். டெம்போரல் லாப் அப்படின்றது மூளையினுடைய நினைவுகளை சேமிச்சு வைக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதி யானைக்கு மனிதர்களை விட பெரியதாகவும் அடர்த்தியாகவும் இருக்கிறதால யானைகளுக்கு நினைவு சக்தி அதிகமா இருக்குமா. யானைகள் வந்து பூமியில எஞ்சிருக்கக்கூடிய அதிசயங்களை ஒன்றாக பார்க்கப்படுது. உண்பது போலவே உருவாக்கத்திலையும் யானைகள் முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு வகையில காடுகளை தந்தையை போல பாதுகாக்கும் உயிரினமா யானைகள் காணப்படுது.